அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
பலர் கட்சிகளுக்கும் ராஜ்யசபா கிடைச்சிருக்கு, வளர்ச்சிக்கேற்ற தொகுதிகள் கிடைக்குது. ஆனா VCK மட்டும் ரெண்டு தொகுதி தான்.
கமல்ஹாசன் கடந்த தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் நின்று தன்னுடைய வாக்கு வலிமையை நிரூபித்து கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு வாக்குன்னு நினைக்கிறேன். நான்கு விழுக்காடு வாக்கு வாங்கினவருக்கு இந்த தேர்தலில் சீட்டு இல்லைங்க. அப்படி பாருங்க நீங்க. பாஜக தனியாக நின்று மூன்று விழுக்காடு வாக்கை நிரூபித்த கட்சி. அவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டணியில் இடம் கிடைச்சுதா?
அவங்களே பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க.
எங்க அமைச்சிருக்காங்க? கடந்த முறை அமைத்த கூட்டணியிலிருந்து இந்த முறை அவங்க நாலு பேர் கலந்து வெளியில போயிருக்காங்க. அது எப்படி பெரிய கூட்டணி ஆகும்? நாங்க வாக்கு வலிமையே நிரூபிக்காம இரண்டு எம்பிக்களை பெற்றிருக்கிறோம், ரெண்டு தொகுதியை பெறல. பாமக போய் BJP யில பத்து தொகுதி வாங்கியிருக்குதா? பத்து தொகுதியை தான் வாங்கியிருக்குது, பத்து எம்பியை வாங்கல. ஆறு விழுக்காடு நிரூபித்த கட்சி.
இங்க நீங்க தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருவீங்க, வாழ்த்துக்கள், ஓகே, என்ன பிரயோஜனம்னு கேக்குறாங்கல்ல.
மக்கள்கிட்ட போய் செல்வாக்கை நிரூபித்து ஓட்டு வாங்கக்கூடிய வலிமை BJP க்கு உண்டுங்கிற நம்பிக்கை BJP க்கு இருந்திருந்தா ஏன் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க போறாங்க? நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்களை இந்தியாவில் பர்ச்சேஸ் பண்ண ஒரே கட்சி BJP தான். உலகத்திலேயே BJP தான். காங்கிரஸ் இந்த வேலையை செய்தா?
அதான் சார், இதெல்லாம் குற்றச்சாட்டா வச்சாலும் என்ன நடக்குது?
குற்றச்சாட்டு இல்லை சார், அது இப்படி தானே ஜெயிக்கிறாங்கன்னு எப்படி ஜெயிக்கிறாங்க?
ஆனா அல்டிமேட்டா ஜெயிச்சிருவாங்கல்ல. சரி, ஜெயிச்சிருவாங்கல்ல.
எங்க நீங்க மக்கள் செல்வாக்குள்ள கட்சி BJP யா மற்ற நாங்களான்னு தானே பேச்சு.
ஆனா ஆட்சி அமைக்க போறது யார்? மூணாவது முறையா முன்னூத்தி எழுபது நானூறு தொகுதி ஜெயிச்சு மறு ஆட்சிக்கு வர போறேன்றாங்க.
அவங்க நானூறு நானூறுன்னு வெறும் நம்பரை தான் சொல்றாங்களே தவிர எங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
தமிழ்நாட்டிலே ஆறு ஏழு சொல்றாங்க சார்.
எங்க
தமிழிசை இருக்காங்க, Annamalai போட்டிடுறாரு, எல்முருகன், நயினார் நாகேந்திரன், ஏசிஎஸ்.
அப்படியெல்லாம் செஞ்சுதான் ஏதாவது கொஞ்சம் ஓட்டையாவது வாங்கணும்னு வந்திருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓட்டு வாங்கி தான் BJP ஜெயிச்சுது. சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க, ஓட்டு போடும்.
சரிங்க சார், அப்படியே வச்சுக்கிட்டாலும் சரி பாஜக தான் வாங்காது. அப்ப காங்கிரஸ் ஜெயிச்சிருமா? இருநூறு இருநூத்தம்பது சீட் ஜெயிக்க போகுதா?
கர்நாடகாவில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் நம்புனீங்களா? அது ஒரு சாம்பிள். தெலுங்கானா ஒரு சாம்பிள். BJP யுடைய சதித்திட்டம் எல்லாமே வந்து அப்படி நடந்துருமா? டிடிவி தினகரன் தலைமையில் அதிமுக சசிகலா தலைமையில் ஒருங்கிணைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவ்வளோ வேலை செஞ்சு EPS கையில் ஓபிஎஸ் கையில் பிடிச்சி கட்சியை கொடுத்தாங்க. இப்போ EPS கையில இருந்து பிடுங்கி இவங்க யார் கையில போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க கையில கொடுக்க போறாங்களாம். ரஜினிகாந்த் போய் இது கோவில் மாதிரி இருக்குது அப்படின்னு போயஸ் கார்டன்ல ஒரு வீடை போய் பார்த்து சொன்னார்ல, சசிகலா கட்டின வீடு. அந்த வீடு வந்து அமலாக்கத்துறை முடக்கி வச்சுதா இல்லையா? நீங்க முடக்கின வீடு திரும்ப எப்படி வந்து அவங்க கைக்கு போச்சு? அப்போ இதுதான் BJP. காங்கிரஸ் வீழ்ந்து விட்ட கட்சி அல்ல, அது எழுந்து மீண்டும் புத்துயிர் பெற்று வருகிற கட்சி.
பாஜகவுக்கு ஒரு மோடி அலை அப்படின்னு சொன்ன மாதிரி ராகுல் அலைன்னெல்லாம் ஒன்றும் தென்படலை, அப்படியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்களே. அப்ப எப்படி இது இந்த மேஜிக் நடக்கும்?
மோடி தான் BJP க்கு மிகப்பெரிய ஆபத்து.
பல கட்சிகளுக்கும் ராஜ்யசபா கிடைச்சிருது. ஒரு அவங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்க வளர் வளர்ச்சிக்கேற்ற தொகுதிகள் கிடைக்குது. ஆனால் VCK மட்டும் ரெண்டு தொகுதி தான் அப்படின்னு சுருக்கிடுறாங்க. அதிமுக கூட்டணியில் இவங்க தேமுதிக கூட இந்த தடவை ராஜ்யசபா எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பிரேமலதாவே சொல்கிறாங்க. எல்லா கட்சிகளும் அதை முன் வைக்கிறாங்க. ஆனால் VCK க்கு அப்படியான ஒரு டிமாண்ட் வச்சு வாங்கக்கூடிய இடத்துல இல்லையோ ராஜ்யசபாவோ இல்லை.
நீங்க நீ நீங்க சொல்ற கட்சி எல்லாமே தனித்து நின்று அனைத்து தொகுதிகளிலும் நின்று தங்களுடைய வாக்கு வலிமையை நிரூபித்தவர்கள்.
ம்
கமல்ஹாசன் கடந்த தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் நின்று தன்னுடைய வாக்கு வலிமையை நிரூபித்து கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு வாக்குன்னு நினைக்கிறேன். நான்கு விழுக்காடு வாக்கு வாங்கினவருக்கு இந்த தேர்தலில் சீட்டு இல்லைங்க. அப்படி பாருங்க. நீங்க தேமுதிக பன்னெண்டு விழுக்காடு வாக்கு வரை வாங்கி நிரூபித்த கட்சி, தன்னை நிரூபித்த கட்சி, அதுக்கு இன்னைக்கு அஞ்சு சீட்டு தாங்க. பாஜக தனியாக நின்று மூன்று விழுக்காடு வாக்கை நிரூபித்த கட்சி. அப்படி பாருங்க கணக்கு.
ம்
அவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டணியில் இடம் கிடைச்சுதா?
அவங்களே பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க.
எங்க அமைச்சிருக்காங்க? கடந்த முறை அமைத்த கூட்டணியிலிருந்து இந்த முறை அவங்க நாலு பேர் கலந்து வெளியில போயிருக்காங்க. அது எப்படி பெரிய கூட்டணி ஆகும்? எங்க கூட நாங்க அணி சேர்ற கூட்டணியில கடந்த முறை இல்லாத நாலு பேர் சேர்ந்திருக்காங்க. அப்படி புதிதாக நான்கு பேர் வந்த பிறகும் கூட எங்களுடைய இடத்தை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். இதுவரையும் வாக்கு வலிமையை நிரூபிக்காத கட்சியாக மதிமுக நிரூபிச்சிருக்கு, பாமக நிரூபிச்சிருக்கு, இடதுசாரிகள் நிரூபிச்சிருக்காங்க. எல்லோரும் தனியாக நின்று வாக்கு வலிமை நிரூபித்த கட்சி. ஒரு கட்சியை காட்டுங்க போங்க, VCK தவிர தமிழ்நாட்டில் நீங்க பார்க்கிற கட்சி எல்லாமே தனித்து நின்று வாக்கு வலிமை நிரூபித்த பிறகும் கூட ஒரு இடத்திற்காக இரண்டு இடத்திற்காக உத்தரவாதம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்க வாக்கு வலிமையே நிரூபிக்காம இரண்டு எம்பிக்களை பெற்றிருக்கிறோம், ரெண்டு தொகுதியை பெறல. திமுகவோடு செய்து கொள்கிற ஒப்பந்தம் என்பது அது வந்து வேட்பாளர்களுக்கான ஒப்பந்தம் கிடையாது, அது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒப்பந்தம். கையெழுத்து போட்ட அன்னைக்கே ரெண்டு எம்பி உறுதி செய்யப்பட்டுடுச்சு, வெற்றி கூட்டணி.
ம்
அப்ப ரெண்டு எம்பியை தான் தூக்கி வந்து தளபதி எங்க கையில தர்றாரு. ரெண்டு வேட்பாளரை தூக்கி தரல, ரெண்டு தொகுதியை தூக்கி தரல, ரெண்டு எம்பியை தூக்கி தர்றாரு. நீங்க அதிமுகவில் போய் இப்போ தேமுதிக பன்னெண்டு விழுக்காடு வாக்கை நிரூபித்த கட்சி ஐந்து தொகுதி வாங்கியிருக்குது, ஐந்து தொகுதியை தான் வாங்கியிருக்குது, அஞ்சு எம்பியை வாங்கல. பாமக போய் BJP யில் பத்து தொகுதி வாங்கியிருக்குது, பத்து தொகுதியை தான் வாங்கியிருக்குது, பத்து எம்பியை வாங்கல. ஆறு விழுக்காடு நிரூபித்த கட்சி. நாங்க அப்படி இல்லை, ரெண்டு எம்பியை வாங்கியிருக்கோம்.
கூட ராஜ்யசபாவும் வாங்குறாங்கல்ல.
நாங்க ரெண்டு பேரும் வென்று இன்னைக்கு கட்சிக்கு அங்கீகாரம் வாங்குவோம்ல, வாங்கினா எங்களுக்கு சின்ன வந்துடும்ல, அதை கணக்கு போடுங்க. இது வளர்ச்சியா வீழ்ச்சியா? இது வரைக்கும் வந்து கட்சி அங்கீகாரம் பெறவில்லை, சின்னம் இல்லை. இது வரைக்கும் ஒரு தொகுதி தான் நாங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் தனி சின்னத்தில் போட்டிட்டோம், இன்னொன்று கூட்டணி சின்னத்தில் போட்டிட்டோம். இந்த முறை அதிலிருந்து நகர்ந்து வளர்ந்து அடுத்த நிலைக்கு வந்துட்டோம். ரெண்டுமே தனி தனித்த சின்னம். அந்த ரெண்டுலையுமே ஜெயிக்கும் போது கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கட்சி அங்கீகாரம் பெற்ற உடனே கட்சிக்கு சின்னம் கிடைக்கும். இது வளர்ச்சி தானே. மற்றவர்கள்லாம் கீழே விழுந்திருக்காங்கல்ல, எல்லா கட்சியும் கீழே விழுந்திருக்குங்க. எல்லா கட்சி வாக்கு வலிமையை நிரூபித்த கட்சிகள் அத்தனையும் கீழே இறங்கியிருக்காங்க. நாங்கள் மேலே போயிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டில் இப்போ ஜெயிச்சிருவோம், எங்களுக்கு முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது நீங்கள் சொன்னாலும் வேலூர் ரொம்ப கடினமாக இருக்குது. அங்கே பிரதமரே வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. ஸோ ஒரு ஒரு கூட்டணி கட்சிக்காக வந்து அவர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? பக்கத்தில் அவங்களே போட்டியிடுற தொகுதிகள் இருக்கு.
நான் சிதம்பரத்துக்கு சொன்ன அதே லாஜிக் தான் வேலூருக்கும். அதிமுக, பாஜக, பாமக, புதிய தமிழகம் மற்றும் எல்லா கட்சிகளும் அவர்களோடு இருந்தவர்கள் எல்லாம், தமாக, எல்லா கட்சியும் சேர்ந்து தான் அவங்க டஃப் கொடுத்தாங்க போன தேர்தலில். அப்போதும் சிதம்பரத்தில் நாங்கள் ஐயாயிரம் ஓட்டில் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டோம். எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வேலூரில் ஜெயிச்சிட்டோம். இப்போ பிரிஞ்சு வர்றாங்க. எப்படி ஏசி சண்முகம் முப்பது விழுக்காடை தாண்டுவாருன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். நாற்பது விழுக்காடு எப்படி தாண்டுவார்? நாற்பத்தைந்து விழுக்காடாவது குறைந்தது கதிரானந்த் வாங்குவார். நாற்பது விழுக்காடாவது எப்படி வாங்குவாருன்னு சொல்லுங்க. நாற்பத்தைந்து விழுக்காடு எப்படி வாங்குவார்? இவரை தாண்டணும்னா நீங்க நாற்பத்தாறு நாற்பத்தேழு விழுக்காடு வாங்கணும்.
ம்
எப்படி வாங்குவார்? எந்த கட்சி வச்சு வாங்குவார்? அப்படி வாங்குவாருன்னா அவரே இப்போ புதிய தமிழகமே இப்போ புதிய நீதி கட்சி அதை நிரூபிச்சிருக்கணுமே.
ஸோ அப்போ எதிர்கட்சிகள் ரெண்டா பிளந்து நிற்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கு.
அவர் எதுக்கு வந்து சேர போறாரு? இல்லை, அவங்க சேர்ந்து நின்ன போதே நாங்கள் தான் ஜெயிச்சோங்கிறேன்.
இந்த முறை பிரிஞ்சு நிற்கிறது இன்னும் சாதகமா.
இன்னும் சாதகம் தானே அது. சரி, அது இயல்பானது தானே.
ம்
அகில இந்திய அளவில் என்ன நடக்குது? BJP தன்னுடைய வலிமையாலேயே ஜெயிக்குது. நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி எங்கேயாவது ஜெயிச்சிருக்காங்களா? ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி எங்கேயாவது ஜெயிச்சிருக்காங்களா? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ராஜஸ்தான், நம்ம சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்தில் என்ன நடந்துச்சு?
மத்திய பிரதேசம்
பாஜக வாங்கிய விழுக்காடு என்ன? காங்கிரஸ் வாங்கிய விழுக்காடு என்ன? காங்கிரஸ் கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் இல்லையே, அது வந்து முடிஞ்சு போச்சு, நான் பரிதாபப்படுறேன், பார்த்து எனக்கு வந்து இறக்கப்படுறேன், காமெடி ஆயிடுச்சுன்னு மோடி சொல்றாருல, அந்த காமெடி வாங்கின ஓட்டு எவ்வளோன்னு சொல்லுங்க. ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேசத்துலையும் சத்தீஸ்கர்லையும் எத்தனை விழுக்காடு ஓட்டு குறைவு? BJP நாற்பத்தாறு விழுக்காடு வாங்கிருச்சு, காங்கிரஸ் இருபது விழுக்காடு தான் வாங்கியிருக்கா. ஒரு விழுக்காடு, ஓரிரு வாக்கு விழுக்காடு வித்தியாசம்தான், கிட்டத்தட்ட இணையா இருக்குது.
ராஜஸ்தான்ல ஒரு விழுக்காடு ஒன்றரை விழுக்காடு.
சொல்ல போனா கொஞ்சம் இவங்க வந்து வே வேலையை பார்த்தாங்கன்னா, கொஞ்சம் வந்து தலைமை சொல்றதை கேட்டாங்கன்னா, கொஞ்சம் எல Election ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி BJP யை விட வேகம் காட்டினாங்கன்னா அந்த ஒரு விழுக்காடும் தாண்டி போயிடும் காங்கிரஸ்.
ஆனா என் காட்டணும்ல அது அங்க சார் பத்தொன்பது தேர்தல்லையும் பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி மூன்று மாநில தேர்தல்லையும் காங்கிரஸ் ஜெயிச்சும் பிரயோஜனம் இல்லை.
அதுதான் அது அதுதான் பிரச்சனை. அதுதாங்க, அது அதுதான் வந்து அகில இந்திய அளவில் எப்படி வந்து இந்த பிரிஞ்சு கிடந்ததுனால, சரியா வேலை பார்க்காததுனால, சரியா கவனம் செலுத்தாததுனால வெற்றி நழுவி போச்சோ, அதுதான் நீங்க இங்கேயும் இன்னைக்கு அவங்க வந்து அவங்களுக்கு இங்கே அவங்களுக்கு
இந்த சரி தே இங்க நீங்க தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருவீங்க, வாழ்த்துக்கள், ஓகே, என்ன பிரயோஜனம்னு கேக்குறாங்கல்ல.
ஏன் இந்தியாலாம் ஜெயிக்க தானே போறோம், எப்படி நீங்களே சொல்லுங்க.
எப்படி சார் நீங்க தான் சொல்றீங்களே, அங்க அங்க அவங்களே சரியா வேலை செய்யறது இல்ல.
இப்ப இது அவங்களுக்கும் ஆயிருக்குல்ல. இப்ப இந்த முறை அவங்க கூட்டணி எங்க வலுவா இருக்கு? எந்த எந்த மாநிலத்தில் BJP அணி வலுவா இருக்கு சொல்லுங்க.
ஏன் சார் உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேஷ் ஏன் சேரணும்?
உத்தரப்பிரதேசத்தில் அவங்களோட யார் சேர்ந்திருக்கா?
அங்க அவங்களே அறுபது எழுபது எம்பி அடிக்கிறாங்க.
அது ஒரு காலம். அப்போ இவங்க பிரிஞ்சு நின்று ஓட்டை பிரித்தாங்க. காங்கிரஸ் தனியாக ஒரு கேண்டிடேட், மாயாவதி தனியாக ஒரு கேண்டிடேட், அகிலேஷ் தனியாக ஒரு கேண்டிடேட், ஓஐசி தனியாக ஒரு கேண்டிடேட், எத்தனை கட்சி செக்யூலர் ஓட்டை கையில் வச்சிருக்கோ அத்தனையும் தனியாக நின்று ஓட்டை பிரித்தாங்க. இந்த முறை அகிலேஷும் காங்கிரஸும் மேலும் சில கட்சிகளும் இணைந்திருக்கிறார்கள்.
மாயாவதி தனியா தானே இருக்காங்க.
மாயாவதி தனியாக நிற்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் சேர வேண்டிய ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்கல்ல, அது ஒரு மிக முக்கியமான போலரைசேஷன்ல. ஆம் ஆத்மி காங்கிரஸும் சேரணும்னு மூணு மாதத்துக்கு முன்னாடி நினச்சி பார்த்தீங்களா? டெல்லியில் காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையா? ஆம் ஆத்மி ஆட்சியில் இருக்கா இல்லையா? ரெண்டு கட்சியும் சேர்ந்தா என்ன ஆகும்? ஆட்சியிலே இல்லாத BJP எப்படி ரெண்டு கட்சியும் தாண்டி ஓட்டுவாங்கன்னு ஒரு ஒரு கணக்கு சொல்லுங்கிறேன். ஹரியானால சொல்லுங்க, பஞ்சாப்ல சொல்லுங்க,
சார் இதெல்லாம் நடந்தும் கருத்து கணிப்புலாம் பாக்குறீங்களா?
இமாச்சல பிரதேசத்துல இப்போதும் காங்கிரஸ் ஆட்சி தான் சொல்லுங்க.
எஸ் சார்,
அங்க எப்படி வந்து இந்த கூட்டணியை தாண்டி அந்த கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லுங்க.
ராஜஸ்தான்ல காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துச்சு. ஆனா நாடாளுமன்ற தேர்தலை ஸ்வீப் அடிச்சாங்க பாஜக.
சார், மக்கள் மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்ட போய் செல்வாக்கை நிரூபித்து ஓட்டு வாங்கக்கூடிய வலிமை BJP க்கு உண்டுங்கிற நம்பிக்கை BJP க்கு இருந்திருந்தா அவங்க ஏன் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க போறாங்க? நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்களை இந்தியாவில் பர்ச்சேஸ் பண்ண ஒரே கட்சி BJP தான். உலகத்திலே BJP தான். ஒருத்தரை வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிறுத்தி தங்களுடைய கட்சி கொள்கையை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி எம்எல்ஏ வாங்குறது தான் நடைமுறை. ஆனால் இன்னொரு கட்சி கொள்கையை சொல்லி இன்னொரு கட்சியில கேண்டிடேட் ஆகி இன்னொரு கட்சிக்கு மக்கள் வாக்கு போட்டு எம்எல்ஏ ஆக்கினவரை கொண்டு போய் நீங்கள் உங்கள் கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா அப்போ உங்கள் கட்சியின் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு ஆயிடுதுல்ல. காங்கிரஸ் இந்த வேலையை செய்தா? இந்தியாவில் எந்த கட்சியும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கா? எல்லா கட்சியும் அவங்க கொள்கையை சொல்லி அவங்க செல்வாக்கு நிரூபிச்சு தானே ஜெயிச்சு வர்றாங்க. நீங்க மட்டும் ஏன் இப்படி போய் இன்னொரு கட்சி செல்வாக்கு நிரூபிச்சு வென்றவங்க விலைக்கு வாங்கி உங்க செல்வாக்குன்னு காட்டிட்டு இருக்கீங்க?
இதான் சார், இதெல்லாம் குற்றச்சாட்டா வச்சாலும் என்ன நடக்குது?
குற்றச்சாட்டு இல்லை சார், அது இப்படி தானே ஜெயிக்கிறாங்கன்னு எப்படி ஜெயிக்கிறாங்க?
ஆனா அல்டிமேட்டா ஜெயிச்சிருவாங்கல்ல. சரி, ஜெயிச்சிருவாங்கல்ல,
எந்த எல்லா மாநிலத்திலையும் அவங்க இப்படி தானே ஆட்சியை பிடிச்சிருக்காங்க.
Right sir. ஆனா ஆட்சி அல்டிமேட்டா போய் யார்கிட்ட இருக்க போகுது?
இது ஒரு இது ஒரு லாஜிக்கா? நீங்க மக்கள் செல்வாக்குள்ள கட்சி BJP யா மற்ற நாங்களான்னு தானே பேச்சு.
கரெக்ட் சார், எல்லாம் ஓகே.
ஆஹ் அப்ப மக்கள் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்க?
சரிங்க சார், அது ஓகே, அப்படியே வச்சுக்கோங்க. ஆனா ஆட்சி அமைக்க போறது யார்? மூணாவது முறையா முன்னூத்தி எழுபது நானூறு தொகுதி ஜெயிச்சு மறுபடியும் ஆட்சி வர ஆட்சிக்கு வர போறேன்றாங்க.
அதுதான் அவங்க அவங்க நானூறு நானூறுன்னு வெறும் நம்பரை தான் சொல்றாங்களே தவிர எங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இந்தந்த மாநிலத்தில் இத்தனை தொகுதிகள் பெறுவோம், கூட்டு நானூறு, எங்க எங்க சொ தெரியுதுல்ல தெரியுதுல்ல ஆறு ஏழு கவுன்சிலர்களா?
தமிழ்நாட்டிலே ஆறு ஏழு சொல்றாங்க சார். சார் ஏன் தமிழிசை இருக்காங்க, Annamalai போட்டிடுறாரு, எல்முருகன், நயினார் நாகேந்திரன், ஏசிஎஸ்.
ஆமா, அப்படியெல்லாம் செஞ்சுதான் ஏதாவது கொஞ்சம் ஓட்டையாவது வாங்கணும்னு வந்திருக்காங்க.
இந்த ஸ்டாரெல்லாம் இறக்கி இந்த முகத்தை காட்டியாவது கொஞ்சம் ஓட்டு வாங்கி காட்டிடணும். அதிமுக மாதிரி புதுமுகங்களாக இறக்கியிருக்காங்க அதிமுக. அந்த மாதிரி போட்டால் நம்ம டப்பா காலி ஆகிடும். அதிமுகவில் புதுமுகத்தை இறக்குனாலும் பழைய முகத்தை இறக்குனாலும் ரெட்டை இலைக்குன்னு ஓட்டுருக்கு கிடச்சிருங்கிற நம்பிக்கை அதிமுக இருக்குது. BJP க்கு தாமரை கிடைக்கிறங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால தமிழிசை, எல்முருகன் யாரெல்லாம் வெளியே தெரிந்த முகங்களோ அவங்க ஏற்கனவே வேற ஒரு பதவியில் இருக்கும்போது அதையெல்லாம் ரிசைன் பண்ண வச்சு கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. நீங்கள் அவர் எம்பி ஆவார் எல்முருகன் அப்படின்னு மக்கள் செல்வாக்கு பெற்று எம்பி ஆவார், மக்கள் ஓட்டை பெற்று வெய் ஜெயிப்பார்னா ஏன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி எம்பி ஆக்கி விடுறீங்க? ஏன் உலகத்தில் எங்கேயுமே இப்படி ஒரு காட்சி நடக்காத?
இல்ல அப்போ ஒருவேளை பிளான் இல்லாம இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு போட்டியிடுவோம்னு நினைப்பு வந்திருக்கலாம்.
எப்படி பிளான் சார்? என்ன இது பேச்சா? திமுகல இந்த முறை Election ல ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இந்த Election ல அவருக்கு சீட்டு கொடுக்க போறோம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அவரை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ராஜ்யசபா எம்பி ஆக்கி விடுவாங்களா? என்ன அது லாஜிக்கா இது? அப்போ உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம தானே நீங்க அதை செய்றீங்க.
ம்.
இவருக்கு இந்த முறை இவர் ராஜ்யசபா எம்பி ஆக்குனாதான் இவர் ஒன்றிய அமைச்சர்களை தொடர முடியும், இவர் களத்துக்கு போய் இவர் ஜெயிச்சு வரமாட்டாரு, அதனால நம்ம வந்து இவரை எம்பி ஆக்கி விட்டுருவோம்னு இப்போதானே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எம்பி ஆக்கி விட்டீங்க.
எப்படி ஹிந்தி பெல்ட் மட்டுமே போதும் சார் ஆட்சி அமைக்கிறதுக்கு பாஜகவுக்கு. அங்க அவங்க வலிமையா இருக்காங்க,
அங்க வலிமையா இருக்காங்கன்னு யார் சொன்னா?
அங்கேயும் வலிமையா இல்லையா
இல்லை. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு குஜராத்ல போராட்டம் நடக்குதா இல்லையா?
நடக்குது. ஆனா அது அது அவ்வளவு இம்பாக்ட் ஒரு சமூக போராட்டம் தானே.
லட்சம் லட்சம் அதெல்லாம் அவங்க ஓட்டுங்க, அதையெல்லாம் அவங்க ஓட்டு. அதை அதை நீங்க பாருங்க, யார் ஓட்டு அது? அது காங்கிரஸ் ஓட்டா? அது கெஜ்ரிவாலுக்கு போட்ட ஓட்டா? யாருக்கு போட்ட ஓட்டு அதெல்லாம்? யார் இன்னைக்கு போராட்டம் பண்றா?
ம்.
அதனால விவசாயிகள்லாம் மோடி வந்தா நாட்டில் இப்போ தேனார் பாலார் ஓடிடணும்னு ஓட்டு போட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு அந்த விவசாயிகளுடைய நிலைமை என்ன? ஒவ்வொரு தரப்பையும் பாருங்க. ஓட்டு போட்ட மக்கள்லாம் இன்னைக்கு என்னவா ஃபீல் பண்றாங்க? பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓட்டு வாங்கி தான் BJP ஜெயிச்சுது. ஓபிசி அவங்க எப்படி நடத்துறாங்க? இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு பிரச்சனையா எடுத்து பாருங்க, எந்த தரப்பு வந்து இன்னைக்கு வந்து ஓட்டு போடும்?
சரிங்க சார், அப்படியே வச்சுக்கிட்டாலும் சரி பாஜக தான் வாங்காது. அப்ப காங்கிரஸ் ஜெயிச்சிருமா? இருநூறு இருநூத்தம்பது சீட் ஜெயிக்க போகுதா?
கட்டாயம் ஜெயிக்கும், கட்டாயம் ஜெயிக்கும். ஏன் வந்து நீங்க தெலுங்கானால நீங்க சொன்னா நம்பியிருப்பீங்களா? Election உக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கேசிஆரை பின்னுக்கு தள்ளி BJP யை தோற்கடித்து காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சிரும்னு சொன்னா எல்லாம் சிரிச்சிங்களா இல்லையா? அது சிரிக்கிறதுல நீங்க ரொம்ப ஃபேமஸ் வேற.
ஐயோ.
சிரிச்சிங்களா இல்லையா?
ம்.
தெலுங்கானால காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு தேர்தல் முடிவுக்கு பத்து நாள் முன்னாடி சொன்னா யாராவது நம்புனாங்களா? அதை அதில் யாராவது சொன்னாங்களா? முதல்ல அதை சொல்லுங்க. காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் யாராவது சொல்லவாது செஞ்சாங்களா? கர்நாடகாவில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் நம்புனீங்களா?
வாய்ப்பே கிடையாது. மோடி தெரு தெருவா ரோட் ஷோ போயிருக்காரு. மோடி அலை வலிமையா தென் மாநிலத்தில் இருக்கிற ஒரே மாநிலம் கர்நாடகா தான் அப்படின்னு தானே சொன்னீங்க. அதுவும் அவங்க ஃபுல்லாக மத ரீதியாக போலரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பிரச்சாரத்தில் கூட அனுமன் விஷயத்தெல்லாம் கையில் எடுத்துட்டார் மோடி. கேரளா ஸ்டோரியை பற்றி கூட பேசினார். அவ்வளோ போலரைஸ் பண்ணிட்டாரு. ஹிஜாபு பிரச்சனை அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாம் எடுத்து இந்துத்துவ ஓட்டு பூரா அப்படி ஒருங்கிணைந்து இருக்குது அப்படின்னு தானே சொன்னீங்க. என்னாச்சு என்னாச்சு? அது ஒரு சாம்பிள். தெலுங்கானா ஒரு சாம்பிள். காங்கிரஸ் வீழ்ந்து விட்ட கட்சி அல்ல, அது எழுந்து மீண்டும் புத்துயிர் பெற்று வருகிற கட்சி அப்படிங்கிறத பார்த்துட்டோம். தென் மாநிலங்களில் ரெண்டு மாநிலத்தில் பார்த்துட்டோம். வடக்கில் ஹிந்தி பெல்ட்லேயே ஹிமாச்சலில் பார்த்துட்டோம். ஆட்சியை கவிழ்க்க இப்போ போன மாதம் வரைக்கும் BJP எவ்வளோ முயற்சி பண்ணுச்சு, நடந்துச்சா? நடந்துச்சா? BJPயுடைய சதித்திட்டம் எல்லாமே வந்து அப்படி நடந்துருமா?
ராஜ்யசபாவே தூக்கி கொடுத்துட்டாங்க சார், விட்டு ராஜ்யசபா போயிடுச்சு.
முறி முறியடிக்கப்பட்டிருக்கு அங்கே. அதுதான். ஆனால் அவங்க ஆட்சியை கவிழ்ப்பதற்கு எடுத்த எல்லா முயற்சியும் தோல்வி அடைந்திருக்கு. அதனால BJP நினைக்கிறதெல்லாம் நடந்துராது. ஹிந்தி பெல்ட்லேயும் நடக்காது. அங்கே இன்னைக்கு கெஜ்ரிவாலின் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு. BJP எப்படிப்பட்ட கொடூரமான கட்சி, அவங்க என்ன செய்வாங்க, எப்படி பண்ணுவாங்க, ஜார்க்கண்டில் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு முதலமைச்சரை பிடிச்சி உள்ளே வச்சிருக்காங்க. அஜித் பவாரை வந்து இருபத்தைந்து பேர் மொத்தம் BJPயோட அணி சேர்ந்த இருபத்தைந்து முக்கிய முன்னணி அரசியல் தலைவர்களினுடைய வழக்குகள் அப்படி கிடப்பில் போடப்பட்டிருக்குது, கைவிடப்பட்டிருக்குது. இடி வருமானம் ஏன் தினகரனே சாட்சியா இருக்காரு? அவ்வளோ தூரம் போக வேண்டாம் நம்ம அஜித் பவார் வரைக்கும். டிடிவி தினகரன் தலைமையில் அதிமுக சசிகலா தலைமையில் ஒருங்கிணைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவ்வளோ வேலை செஞ்சு EPS கையில் ஓபிஎஸ் கையில் பிடிச்சி கட்சியை கொடுத்தாங்க. இப்போ EPS கையில இருந்து பிடுங்கி இவங்க யார் கையில போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க கையில கொடுக்க போறாங்களாம். அப்போ இவ்வளோ நாளாக டிடிவி தினகரன் வீட்டுக்கு அனுப்பின ரைடு, ஒரு கையில் ஒரு பேக்கை கொடுத்து ஒரு டிஷர்ட்டோட விமான நிலையத்திலேருந்து இறக்கி திகார் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனது, சின்ன வாங்குறதுக்கு முறைகேடு பண்ணிட்டாருன்னு சொல்லி அவரை கைது பண்ணது, நூறு இடங்களில் ரைடுங்க சசிகலா தொடர்பான இடங்கள்ல. இப்போ ரஜினிகாந்த் போய் இது கோவில் மாதிரி இருக்குது அப்படின்னு போயஸ் கார்டனில் ஒரு வீடை போய் பார்த்து சொன்னார்ல, சசிகலா கட்டின வீடு ஜெயலலிதா அவர்களுடைய வேதா இல்லத்துக்கு பக்கத்திலேயே அந்த வீடு வந்து அமலாக்கத்துறை முடக்கி வச்சுதா இல்லையா?
ம் ம் நாட்டில்
முடக்கி வச்சது தான் தெரியும். எப்போ அதை ரிலீஸ் பண்ணாங்க, என்ன அடிப்படையில் ரிலீஸ் பண்ணாங்க, திரும்பி செய்தி நமக்கு எப்போ தெரியுதுன்னா அந்த அம்மா வீடு கட்டி பால் காய்ச்சி ரஜினிகாந்த் அவர்கள் போய் இது கோயில் மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னு தான் ஓஹோ இது அந்த வீடாச்சே அப்படின்னு நமக்கு தெரியுது. இடையில என்ன சார் நடந்தது? நீங்க முடக்கின வீடு திரும்ப எப்படி வந்து அவங்க கைக்கு போச்சு?
நீங்க வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டவர் எப்படி உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரானார்? நீதிமன்றத்தில் போய் நிரூபிச்சுட்டு வந்துட்டாங்களா சசிகலாவும் தினகரனும் குற்றமற்றவர்கள்னு? பொன்முடி நீதிமன்றத்தில் போய் வாங்கிட்டு வந்திருக்காரு. கவனிங்க, ஆராசா நீதிமன்றத்தில் போய் விடுதலை ஆயிட்டு வந்திருக்காரு. கனிமொழி நீதிமன்றத்தில் போய் விடுதலை ஆயிட்டு வந்திருக்காங்க. திமுகவில் யாராக இருந்தாலும் நீதிமன்றத்தில் போய் விடுதலையாகி வருகிறார்கள். செந்தில் பாலாஜி ஒரு வருடம் ஆகிறது நீதிமன்றத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கிறார். BJP முறையிடல. இவங்கெல்லாம் வந்து முறையிடாமலேயே எப்படி சார் இதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆச்சு? இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, என்ன அலைன்மெண்ட் இது, அதை சொல்லுங்க. அப்போ இதுதான் BJP.
பாஜகவுக்கு ஒரு மோடி அலை அப்படின்னு சொன்ன மாதிரி ராகுல் அலைன்னெல்லாம் ஒன்றும் தென்படலை, அப்படியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்களே. அப்ப எப்படி இது இந்த மேஜிக் நடக்கும்?
மோடி தான் BJP க்கு மிகப்பெரிய ஆபத்து. ஒரு தனி மனிதரை நம்பி நீங்க வந்து களத்தை சந்திக்கும் போது அது எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சறுக்கும். ஓரிரு முறை உங்களுக்கு கை கொடுத்துருக்கலாம், இனி அது கை கொடுக்காது.
ம்.
ஏன்னா அவர் மீதான அந்த எதிர்பார்ப்பு பொய்யாகி விட்டது. அவர் சொன்ன வாக்கை காப்பாற்றவில்லை. அப்போ என்ன ஆகும்? மக்கள்கிட்ட இவர் வேலைக்கு ஆக மாட்டார், இவர் ஏதோ பெரிய மன்மோகன் சிங்கை விட பெரிய வீராதி வீரர் நினைச்சோம், இதுக்கு மன்மோகன் சிங்கே பரவாயில்லை அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்கல்ல. மன்மோகன் சிங் ஆட்சி, மோடி ஆட்சி, அவர் என்ன செஞ்சார், இவர் என்ன செய்கிறார்? அவரே வலிமையற்றவர்னு சொன்னால் இவர் அதை விட ரெண்டு மடங்கு வலிமையை நிரூபிச்சிருக்கணுமே. எங்கே நிரூபிச்சிருக்காரு? எல்லையில் நிரூபிச்சிருக்காரா? அண்டை நாடுகளுடனான உறவுல நிரூபிச்சிருக்காரா? விலைவாசி விஷயத்தில் நிரூபிச்சிருக்காரா? வெளியுறவு கொள்கையில நிரூபிச்சிருக்காரா? உள்நாட்டுக்குள்ள நிரூபிச்சிருக்காரா? எதுல நிரூபிச்சிருக்காரு? பொருளாதார விஷயத்தில் நிரூபிச்சிருக்காரா? வேலை வாய்ப்பை உருவாக்கத்தில் நிரூபிச்சிருக்காரா? கருப்பு பண ஒழிப்புல நிரூபிச்சிருக்காரா? மன்மோகன் சிங் சுவிஸ் பேங்க்ல இருந்த கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கல, அதனால அவர் வந்து திறமையானவர் இல்லை, நான் வந்து அதெல்லாம் செய்வேன்னு தானே இவர் சொன்னார். என்ன செஞ்சார் செஞ்சார் சொல்லுங்க? ஐநூறு ஆயிரத்தை ஒழிச்சார், கருப்பு பணத்தை ஒழிக்கல. கருப்பு பணத்தை ஒழித்திருந்தால் எப்படி BJP வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்புடைய இடத்துல நாலு கோடி கிடைக்கும்?
அதான் அவர் மறுத்துட்டாரு.
அவர் மறுத்துட்டாருன்னா ஏன் எஃப்ஐஆர்ல வழக்கு இருக்கு? பிடிப்பட்டவங்க வாக்கு மூலம் நயினார் நாகேந்திரன் பணம் தான் சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்க, அவர் கட்சி உறுப்பினராக இருக்கிறவங்க, அவங்கள்ட்ட தானே பிடிபட்டு இருக்கு. எஃப்ஐஆர்ல அவர் பேர் இருக்குல்ல, அவரையும் விசாரணை கூப்பிட்டுருக்காங்கல்ல, நீதிமன்றம் அது மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்குல்ல தேர்தல் ஆணையத்துக்கு. இந்த இந்த நாலு கோடி எந்த இப்போ ஐநூறு ஆயிரத்தை ஒழிச்சதன் மூலம் கருப்பு பணம் ஒழிஞ்சதுன்னா அந்த நாலு கோடி எப்படி அது சொல்லுங்க.
ஸோ மோடி எதுவுமே ஸோ அப்போ பிரதமர் மோடி எதுவும் செய்யலை.
அதுதான் இவ்வளவு நேரம் சொன்னேன்.
ம் இல்லை, ரைட் சார், Right, okay.
இல்லைன்னா என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்க. அப்படி அப்படி வரேனா?
அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ ராகுல் காந்தி தான் நீங்கள்லாம் முன்னிறுத்துறீங்க. இந்தியா கூட்டணியில வேற எந்த கட்சிகள் சொல்லுது? ஏன் காங்கிரஸ்லேயே சொல்ல மாட்டாங்களே?
தேர்தல் அறிக்கை தான் ஹீரோ, அவ்வளவுதான்.
ஹீரோ ஓகே சார், யார் பிரதமர்? மோடி இங்க ஓகே, மோடிக்கு மாற்று யார்?
அது இந்தியாவில் இதுக்கு முன்னாடி மோடிக்கு முன்னாடி இந்தியாவில் யார் பிரதமர்னு சொல்லி எந்த கட்சி தேர்தலை சந்திச்சிருக்கு சொல்லுங்க? இந்திய வரலாற்றுல தேர்தல் அரசியல் வரலாறு, இந்திய ஜனநாயக வரலாறுங்கிறது எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாறு.
இந்த குழப்பம் வாக்காளர்களுக்கு.
எழுபத்தி எப்பவுமே அந்த குழப்பம் இருந்தது கிடையாது. இது மோடி உருவாக்கிய ஒன்று, இது பாஜக உருவாக்கிய ஒரு புது வித்தை.
இல்லை சார், ராகுல் காந்தி தான் நீங்கள்லாம் சொல்றீங்க.
இது
ஆனா வட இந்தியாவில பார்த்தா அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. அது மம்தா பானர்ஜி எல்லாம் கடுமையா எதிர்க்கிறாங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவிலும் யாரும் சொல்ல வேண்டிய தேவை கிடையாதுங்க, அதுக்கான அவசியம் கிடையாது. நம்ம ஒரு தத்துவத்தை முன்வைத்து களத்தை சந்திக்கிறோம், எதிரியை முன்வைத்து களத்தை சந்திக்கிறோம். எதிரி வீழ்த்தப்படணுங்கிறோம். எதிரிங்கிறது வெறும் மோடி அல்ல, பாஜக தான் எதிரி, ஆர்எஸ்எஸ் தான் எதிரி. ராகுல் காந்தி தான் தெளிவாக பேசுறாரு, குழப்பமே இல்லையா அவர்கிட்ட. மோடி எதிரின்னு அவர் எங்கேயாவது பேசியிருக்காரா? நாங்கள் பேசுறோமா? மோடியை வீழ்த்தி எங்களுக்கு என்ன போகுது? அவங்களே வீழ்த்திடுவாங்க. அத்வானியை வீழ்த்தணும்னு நாங்கள் இயக்கம் கட்டியிருந்தா என்ன இருக்கும்? அதுக்கான தேவையில்லாமல் போயிருச்சுல இப்போ. ஏன்னா அவங்களே வீழ்த்திட்டாங்கல்ல. அவர் எங்கே உட்காந்துருக்காரு இப்போ? அத்வானி யார் வீழ்த்தினா?
பாரத ரத்னாலாம் கொடுத்து புகழ்ந்து மேல தூக்கி.
தனி அதுதான், அது ரிட்டையர்டு, அவ்வளோதான், முடிஞ்சுது. என்ன இடத்தில் இருக்கிறார் அவர்? அவர் மேற்கொண்ட பயணம், அவருடைய ரத்த ரத யாத்திரை, இதெல்லாம் வந்து இன்னைக்கு என்னவா மாறி இருக்கு? BJPக்கு ஓட்டா மாறி இருக்கு, அவருக்கு என்னவா மாறி இருக்கு? எனவே தனி மனிதர்கள் எல்லாம் எங்க டார்கெட். தனி மனிதர்களை வச்சு என்ன பண்ண போறோம்?
ஸோ தனி மனிதர்களை முன்னிறுத்தியும் பெரிய இது இல்லை.
அது அவசியம் இல்லை. அது அது ஒரு கருவி, அது ஒரு ஃபேக்டர், அவ்வளவுதான்.
ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஜெயிப்பீங்க.
அது அதுவே அதுவே வந்து ஒரு ஒரு நிலைப்பாட்டை சொல்லிட முடியாது. அப்படி பார்த்தா Annamalai ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? எனக்கு தெரியுமா? உங்க கணக்கே நான் வர்றேன். ஒரு ஆளை முன்னிறுத்தி தான் நீங்க வந்து எல்லாத்தையும் சந்திக்கணும், அப்பதான் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க Annamalai ங்கிறவர் யாருக்குமே தெரியாத. அவர் வந்து முப்பது வருஷம் அனுபவம் பெற்றவர், நாற்பது வருஷம் அனுபவம் பெற்றவரே இல்லையே. திடீர்னு கொண்டு வர்றாங்க, ஒருத்தரை காட்டுறாங்க, அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்கல்ல, அதை வச்சு. இப்போ மோடியை வச்சு தான் அப்படின்னா அப்போ Annamalai எப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாத ஒருத்தர் எப்படி அரசியல் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போறாரு, இவ்வளோ பேசப்படுற ஆளா மாறுறாரு?
ஆனா தனி மனிதரின் உழைப்பு, அவங்களுடைய தேவை, அவங்களுடைய இருப்பும் ரொம்ப முக்கியமானது இல்லை சார்.
அது ஒரு அது ஒரு ஃபேக்டர்.
ம்
ஆனா Annamalai யை வச்சா நம்ம வந்து இன்னைக்கு BJP எதிர்க்கிறோம். Annamalai வர்றதுக்கு முன்னாடி BJP ஆதரிச்சுட்டு இருந்தோமா? இல்லை Annamalai ஜூன் நாலுக்கு பிறகு மாற்றப்பட்டுருவாரு, திருப்பி BJP வந்து நாங்கள் எதிர்க்காம விட்டுருவோமா?
மாற்றப்படும். என்ன சார் பாஜகவுக்கும் சேர்த்து நீங்க சொல்றீங்க?
ஆமாம், கண்டிப்பாக நடக்க தான் போகுது. எங்க கூட்டணியும் உடைச்சிட்டாரு, கூட்டத்தையும் உடைச்சிட்டாருங்க. BJP கொஞ்சம் கூட்டமாவது வரும்.
கூட்டத்தை அதிகப்படுத்தி இருக்காரு சார்.
எங்க வந்திருக்கு கூட்டம்?
சார் அவர் நடத்தின ஊர்வலம்
எல்லா ரோட் ஷோவும் ஃபெயிலியருங்க. ஒரே ஒரு தடவை தான் ராகுல் காந்தி வந்தார், எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா இல்லையா? அதுவும் கோவையில் கொங்கு பெல்ட்டில் BJP எங்க வலிமையா இருக்குன்னு சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு.
நீங்க காசு கொடுத்து கூட்டியிருப்பீங்க அந்த மாதிரி எல்லாம்.
ஏன் அவங்கள்ட்ட காசு இல்லையா? அப்படியே உங்க கருத்துக்கே வர்றேன். காசு கொடுத்து கூட்டம் கூட்டுற வலிமை BJPக்கு இல்லையா? அல்லது BJP எதை செய்யாதா? செஞ்சது இல்லையா?
ம்
காசு கொடுத்தா கூட BJPக்குன்னா மக்கள் வரமாட்டாங்க. அப்படி புரிஞ்சுங்க. நீ கா உன் காசே வேண்டாம், நான் வரமாட்டேன், BJP ஐயையோ ஆளை விடுன்னு சொல்லிட்டு போற மக்களா தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க.
ம்
அப்படி புரிஞ்சுங்க.
ஸோ இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறுன்றீங்க.
கட்டாயம் பெறுவோம், பெரும் வெற்றி பெறுவோம். நானூறு இடங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறப்போவது உறுதி. அது இந்தியா கூட்டணி தான், என்டிஏ கூட்டணி அல்ல.
யாரு சார்? யாரு? நானூறு சார் கருத்து கணிப்பு.
கட்டாயமா நாற்பது இங்கே இருக்குதுங்க, மீதி முன்னூத்தி அறுபது தான் ஒட்டுமொத்த நாட்டுக்கும். நாற்பது தமிழ்நாட்டில் இருக்குது, இருபது கேரளாவில் இருக்குது, அறுபது ஆயிடுச்சு.
நீங்க நானூறுல அறுபது கழிச்சிருங்க, ரெண்டு ஸ்டேட்லேயே அறுபது கழிச்சிருங்க.
இந்த ரெண்டு ஸ்டேட்டு தான் தெரியும்ல சார்.
ஏன் பீகார் என்ன, பீகார் என்ன, டெல்லி என்ன, ஆந்திரா என்ன, தெலுங்கானா என்ன, கர்நாடகா என்ன, வரிசையா போடுங்க, ரூட்டை போடுங்க.
ஓகே,
மேற்கு வங்கத்தில் என்ன BJP ஜெயிச்சிருமா?
ஜெயிச்சிருன்றாங்க. ஏற்கனவே ரெட்டை இலக்கத்துல ஜெயிச்சாங்க.
மகாராஷ்டிரால மகாராஷ்டிரால ஜெயிச்சிருமா? இந்த முறை ஜெயிச்சிருமா சொல்லுங்க? ஹரியானால ஜெயிச்சிருமா? ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சிருமா? எங்கேயோ. அதுதான் நான் இந்தியாவில் BJP ஜெயிக்கிறதுக்கு ஒரு நாலு இடத்த காட்டுங்கன்னு தானே கேட்குறேன். நீங்கள் வழக்கமாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த நாளை தானே சொல்வீங்க. அந்த நாள்லையுமே இந்த முறை பாதி அளவுக்கு குறைக்கிறோம் BJP யை.
ஓகே,
ம் கட்டாயமாக குறைக்கிறோம்.
ஜூன் நாலு பார்ப்போம் சார். நன்றி சார், உங்களுடைய நினைவு நீங்கள் பகிர்ந்து கருத்துக்கு மிக்க நன்றி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.